திருப்பூரில் துப்புரவு பணியாளர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீடுகளில் ஏற்பட்டுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி உரியவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். tiruppur Thennampalayam Pattukkottaiyar நகர் பகுதியில் துப்புரவு பணியாளர்களுக்காக 100 வீடுகள் ஒதுக்கப்பட்டன. ஆனால் இந்த வீடுகளில் மாநகராட்சி சார்பில் யாரும் தங்கவில்லை என்றும் மாநகராட்சிக்கு தொடர்பு இல்லாத நபர்கள் மட்டுமே அந்த பகுதியில் தங்கி வருவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றி துப்புரவு பணியாளர்களுக்கு வீடுகளை ஒதுக்கித்தர வேண்டும் என்று கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் துப்புரவு பணியாளர்களுடன் tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது.
தென்னம்பாளையம் அருகில் கடந்த 44 வருடங்களுக்கு முன்பு துப்புரவு பணியாளர்களுக்காக tiruppur நகராட்சியாக இருக்கும்போது நகராட்சியின் சார்பில் 100 வீடுகள் வந்து துப்புரவு பணியாளர்களுக்காக பட்டுக்கோட்டையார் நகரில் கட்டப்பட்டது. ஆனால் அந்த இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 100 வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களாகவோ இல்லை மாநகராட்சிக்கு சம்மந்தமான ஆட்களோ இல்லாமல் சம்மந்தமே இல்லாத ஆட்கள் வந்து அதில் ஆக்கிரமிப்பு செஞ்சு குடியிருக்காங்க. எடுத்து உண்மையான துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து அந்த வீட்டுகளை மீட்டு தரணும்னு சொல்லி இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மனு கொடுக்குறோம்.